வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கதிரவன் பேசுகிறேன். பாருங்கள், இந்த காக்கா என்ன பண்ணுதுன்னே தெரில, பின்னாடி பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்குது. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா ரெண்டு காக்கா மாதிரி தெரிஞ்சுது, இப்போ ஒரு காக்கா தான் இருக்குது. இது பெருவிடை கோழி. இதுனா இது விடை முட்டை கரெக்டாக ஏழு மாதம் பாஞ்சு நாள் ஆகுது. முட்டை வைக்கிற கண்டிஷனில் இருக்குது. இது கருப்பு இது கருப்பு பெருவிடை கோழி. இது கன்னி விடைங்க, இது ரெண்டுமே கன்னி விடைங்க. ரேர் பீஸு. பாருங்கள், உங்கள்கிட்ட ஏதாவது கோழி இருந்தால் கமெண்ட் பண்ணுவாங்க. இது ரெண்டுமே வந்து ஏழு ஏழு மாதம் பாஞ்சு நாள் ஆகுது. முட்டை வைக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். ஜெய்ஹிந்த்.